ஆனால் ப்ராப்பர்ட்டி தொலாவுறது, அதாவது வீடுக்கு தொலாவுறதுல ரெண்டு ரகம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் ஊரோட ஒட்டி இருக்கணும், ஊருக்குள்ள உள்ள இருக்கணும் அப்படி ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் ஊருக்கு ஒதுக்குப்புறமா தனியாக ஒரு லேஅவுட் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரகமா ப்ராப்பர்ட்டி தொலாவுங்கிறது இருக்காங்க. இதுல வந்து முதல் ரகம் நான் கொண்டு வந்துக்கிறது இப்போ ஊருக்கு நடுவில் ஒண்டிப்புதூர் சுங்கத்துக்கு பக்கத்துலங்க, நஞ்சப்பா ரோட்லைங்க, நஞ்சப்ப செட்டியார் ரோடு வீதி. அந்த வீதியில தான் நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துருக்குது. 3 சென்ட்லைங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங், இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்ல வந்து கீழே வந்து ஹாலு, கிச்சன் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இன்னர் ஸ்டேர்கஸ் கொடுத்துங்க. மேலே வந்து டபுள் பெட்ரூம்ங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம் ரெண்டு போர்ஷனுங்க. மூணுமே வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. மாதம் ஒரு 25,000 ரூபா வாடகை வந்துருக்குங்க. 3 சென்ட்ல அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து வாசலுங்க, வடக்கு மேற்கு பார்த்து சைட்டுங்க, வடக்கு பார்த்து வாசலுங்க. வாங்க அப்படியே சும்மா ஓரலா உள்ள காட்டிடலாம். குடியிருக்கிறாங்க. இது மெயின் ரோடுங்க. 23 அடி ரோடு இருக்குதுங்க. இது வந்து கட்டி கரெக்டாக 8 மாதம் ஆகுது இந்த ப்ராப்பர்ட்டி. இது தனியாக இந்த பிட்டு மட்டும் கட்டி உங்களுக்கு மேலே பெட்ரூம் இருக்கு, நம்ம வேண்டாம் போக வேண்டாம். கீழே வந்து ஹாலு, மேலே வந்து டபுள் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து கரெக்டாக கட்டி வந்து 8 மாதம் தான் ஆகுது. நல்ல தண்ணி கனெக்ஷன், சூயஸ் கனெக்ஷன் இருக்குதுங்க. போர் போட்டிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கட்டி வந்து கரெக்டாக வந்து இதெல்லாம் ஆளு வேலைக்கு போயிட்டாங்க, அதனால நம்ம அது இல்லை, சும்மா மேலே மட்டும் அப்படி காட்டிட்டு வந்துடலாம். லேட் ஆகுது. இது வந்து மேலே கட்டி 5 வருஷம் ஆகுதுங்க, கீழே கட்டி 7 வருஷம் ஆகுதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சரிங்களா? மொத்தம் 3 சென்ட்ல அமைஞ்சிருக்குதுங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குதுங்க. அருமையான ஏரியால கரெக்டான பட்ஜெட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, 80 லட்சம் கேட்குறாங்க. ஃபைனல் ரேட் இல்லைங்க. பார்ட்டிக்கிட்ட நேரடியாக கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறோம், பேசி கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. முழுக்க முழுக்க ரெண்டல் பர்பஸ்க்கான இந்த பில்டிங் இது. தேவைப்படுறவங்க இல்லை குடியும் இருக்கலாம், நம்ம ஓனராக வந்து இருக்கிறதா இருக்கலாம், 2 போர்ஷன் நம்ம வாடகைக்கு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.